மருந்து மாத்திரைகள் நேரத்துக்கு மூன்று நேரம் தவறாமல் சாப்பிடுவது, முன்னும் பின்னும் சாப்பாடு, வண்ணங்கள் நிறைந்த மாத்திரைகள். அப்பாவுக்கு மட்டுமல்ல அம்மாவுக்கும் தான். குணம் இருந்தால் என்ன, குணம் இல்லாமல் இருந்தால் என்ன, எப்படியும் சேர்த்து கொள்ள வேண்டும் மருந்து. புதிது புதிதாக சாப்பிட சொல்கிறார்கள். பண்பாட்டு உணவுகள் எல்லாம் பண்டமே என்று சொல்ல முடியாது இன்று உணவுகளாக இருப்பதால். வாய்க்குள் நுழையாத பெயர்களில் நோய்களாக வந்து கொண்டிருக்க எப்படி என்று தேடி பார்க்கும்போதுதான் தேவைப்படுகிறது ஊட்டச்சத்து. குறைபாடுகள் இல்லாமல் பிறந்த குழந்தைகள் அதிகம். அப்போது பிறப்பே பெரும் அதிசயமாக இருக்கிறது. இப்போது தானியங்கள் தந்த உறுதி, கீரைகள் தந்த வலிமை, இறைச்சி தந்த திடம், மருந்துகள் மாத்திரையில் இப்போது. சத்தான உணவுகள் எல்லாம் மாத்திரைகளாக மாற, மருந்துகளாக கொண்ட உணவுகள் மறைந்துவிட்டன. உண்டதெல்லாம் மருந்துதான், பிறகு எதற்கு மாத்திரைகள்? உணவுகள் சரியாக இருந்தால் போதும், உண்பதிலும் உயிர் கொள்ளும் உடல். உணவுகள் சரியாக இருந்தால் போதும், உண்பதிலும் உயிர் கொள்ளும் உடல். என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன்பெல்மணி.